സ്ലാ വരഹി വർക്കാത്ത കണ്ണിമിക്കളേ അല്ലാഹു നല്ലണിയാകളെ അരുമിയും ഭാഗ്യം കളേ கம்பஸ் மகான் தாரா அவனுடைய மேலான கட்டளையை ஜிம்மாவுடைய பறவை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமது அல்லாசுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் ரப்பின் பொருத்தத்தை பெற்ற நன்மக்களுடைய வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெறக்கூடிய நசீபை துந்தருள்வானாங்களே மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை பொறுத்த வரையிலே மனிதனுக்கு உலகத்தில் எந்த பொருளுக்கும் சுயமாக எந்த சக்தியும் கிடையாது வாழ்க்கையில என்னென்ன உயர்வுகளை நாம் பெற்றிருந்தாலும் என்ன திறமையை பெற்றிருந்தாலும் எந்த கல்வி ஞானத்தை பெற்றிருந்தாலும் வாழ்க்கையிலே போற்றத்தக்க எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் சரி மனிதனுக்கென்றும் சரி உலகத்தினுடைய பொருள்களுக்கும் சரி சுயமான சக்தி என்பது கிடையாது சின்ன காரியங்களை செய்வதற்குண்டான சக்தியும் சரி ஒரு கையை உயர்த்துவது தாழ்த்துவது எந்த ஒரு நிலையில் உள்ள சக்தியானாலும் சரி நம்முடைய அடிப்படையான நம்பிக்கை ஒரு அபூவத்தை இல்லாம இல்லா அதையும் என்பதுதான் நம்முடைய அடித்தளமான எனவே உலகத்தில் ஒரு மனிதன் அவர் பெற்றிருக்கக்கூடிய அறிவு ஆற்றல் திறமை பொருளாதாரம் நன்முயற்சி எல்லாவற்றையும் பெற வேண்டும் அதற்கான முயற்சிகளையும் செய்ய வேண்டும் ஆனால் ஒரு காரியத்தினுடைய முடிவும் அதை நடத்தாண்டுபவனும் ரகுஸ் மகான ஹூவத்தாரா என்ற அடித்தளமான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும் என்பதை குரானும் நமது உயிரின மேலான கண்மணி ரசூல் தாய் செல்லாசர் அவர்களும் பல்வகையிலே நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள் நாம் எல்லாம் அறிந்த அல்லது கேள்விப்பட்ட ஹதீதிலே உள்ள செய்திதான் இமாம் திருமதி ரஹமதுல்லாஹி அரேஹி அவர்கள் இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அரஹி அவர்கள் அதேபோல் இமாம் அகமதுபின் ஹம்பல் நதி ஒன்னாகத்தாரான் போன்ற பெருமக்கள் தங்களுடைய கித்தாபுகளிலே பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ் செய்தனால் சுகை நதி ஒன்னாக வர சஹாதி அதர்த்து ரசூல்தான் செல்லா அவர்களை பார்க்கிறார்கள் தொழுது முடித்தவுடனே ஏதோ வாய் அசைத்து ஓதி கொண்டே இருக்கிறார் ஹமச செல்லா செல்லம் வாய் அசைத்து எதையோ ஓதி கொண்டிருக்கிறார்கள் அதற்கு சுகையும் சொல்கிறார்கள் நாயகம் செல்லந்தால சிலம் அவர்கள் ஓதக்கூடிய அந்த காரியத்தை என்னவென்று என்னால் விளங்க இயறவில்லை என்ன ரசூலும் எங்களுக்கு சொல்லவும் இல்லை ஆனால் நான் கவனித்து பார்க்கிறேன் அவர்கள் தொழுத முடித்துவிட்டு எதையோ வாயசை ஓதி கொண்டிருக்கிறார் சல்லாசம் ஒரு நாள் சென்று கேட்கிறார்கள் யார் சொல்லலாம் தாங்கள் எதையோ வாயசைத்து ஓதி கொண்டிருக்கிறீர்களே என்னவென்று நான் விளங்கி கொள்ளலாமா என்று கேட்டார் சல்லாசலம் சொன்னார்கள் என்னவென்று சொல்கிறேன் ஆனால் அதற்கு முன்னால் எதற்காக நான் அதை ஓதுகிறேன் என்ன வார்த்தை ஓதுகிறேன் என்பதை விட எதற்காக ஓதுகிறேன் என்பதையும் சேர்த்து விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அதை சொல்லிக் கொடுக்கிறார் சொன்னார்கள் முற்காலத்தில் ஒரு நபி இருந்தார் அந்த நபிக்கு அல்லாஹு ஆற்றல் மிக்க வலிமையான திறமையான புஜபலம் மிக்க பெரிய சமூகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தான் அந்த கூட்டம் எல்லாமே புஜபலம் மிக்கவர்கள் வலிமை மிக்கவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள் எந்த அளவுக்குள் சென்ன ஒவ்வொரு ஆட்களும் பல்வேறு வலிமையிலே திறமையிலே உன்னதமானவர்கள் அந்த நபி நினைச்சாங்களா இவர்களுக்கு இணையாக இவர்களுக்கு ஈடாக வலிமையிலும் ஆற்றலிலும் வேறு யார் வர முடியும் இப்படிப்பட்ட வலிமை என்று அந்த நபி அவர்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது எண்ணம் என்பதை விட அதை நினைத்து ஒரு விதமான பெருமையும் உள்ளுக்குள்ளே ஏற்பட்டு விட்டது அப்படி அந்த நபிக்கு ஏற்பட்ட நேரத்தில் அல்லாஹுத்தாரா அதை விரும்பவில்லை கொடுக்கப்பட்டதெல்லாம் ரப்பு கொடுத்தது சுயமாக நம்முடைய ஆற்றலை கொண்டு எதை உருவாக்கி கொண்டோம் அதனால் அது ரப்பு கொடுத்தது என்ற ஒரு நிலையிலே அதை கொண்டு உண்டான ஒரு சின்ன பெருமை உள்ளுக்குள் ஏற்பட்ட உடனே அல்லாஹுத்தாலா அந்த சமூகத்திற்கும் அந்த நபிக்கும் ஒரு சோதனை உண்டாக்கினார் சொல்கிறார்கள் அல்லாஹுத்தாலா அந்த நபிக்கு சொன்னான் உங்களுடைய சமூகத்திலே மூன்று வகையான சோதனைகளில் ஒன்று ஏற்பட வேண்டும் என்று என்னுடைய அஜலில் ஒளிவாதி அதனாலே அந்த மூன்றில் எது என்பதை வேண்டுமானால் நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள் ஆனால் மூன்றில் ஒன்று கண்டிப்பா உங்களுக்கு வந்தே தீர்வு உங்களுடைய சமூகத்திற்கு என்று சொன்னார் என்னவென்று அன் அடியும் அலையும் அதுபகம் ஒன்று அவர்களுக்கு கடுமையான விரோதி ஒன்று சாற்றப்பட போகிறார் கடுமையான விரோதி சாற்றப்பட போகிறார் அந்த விரோதியை கொண்டு உண்டான சோதனை அல்லது அவர்களுக்கு பசி பட்டினி பஞ்சம் இதை கொண்டு உண்டான ஒரு சோதனை அல்லது உங்களுடைய உம்மத்திலே ஒரு பகுதி அவர்கள் அழித்து விடப்பட வேண்டும் இறந்து விட வேண்டும் இந்த மூன்றில் ஒரு சோதனை ஆனால் மூன்றில் எதை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் ஆனால் இந்த மூன்றில் ஒன்று வந்தே தீரும் நல்லா சொல்லிட்டான் தான் முத்தருடைய உம்மத்திலே செய்தார்கள் கடைசியில் அவர்கள் ரப்பிடத்தில் சொன்னார்கள் ரப்பே மூன்றில் ஒன்று கண்டிப்பாக வந்துதான் தீர வேண்டும் என்று சொன்னால் விரோதி என்று சொன்னால் எப்படிப்பட்ட விரோதி எவ்வளவு காலம் அதனுடைய விளைவுகள் இருக்கும் என்பதை அறியவில்லை பட்டினி பஞ்சம் என்று சொன்னால் அதனுடைய விளைவுகள் அது உண்டாக்கக்கூடிய தாக்கங்கள் எவ்வளவு காலம் தொடரும் என்பதும் தெரியவில்லை அதனாலே இந்த உம்மத்திலே ஒரு பகுதி அளிக்கப்பட்டால் அதோடு இந்த சோதனை முடிந்து விடுகிறது என்றால் நாங்கள் மூன்றாவது தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொல்ல அவர்கள் கையை கீழே இறக்கவில்லை அவர்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கானுடைய உம்மத்து இறந்து விட்டால் என்று அதை தெளிவாக இமாம் திருமதி ரமத்துள்ளா அலைவர்கள் இமாம் முஸ்லீம் ரஹமத்துல்லாய் அஹமது ஹம்பதுல்லா தரன் அவர்கள் இது ஓன்னுள்ள பேர் மேதைகள் அந்த ஹரீதை தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்கிறார் சொல்லாதலும் இந்த காரணத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள் அது ஓர் உள்ள ஒரு சோதனை என்னுடைய உம்மத்துமார்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக இல்லாவில்லா ரப்பே உன்னுடைய கட்டளைக்காக நான் ஒரு காரியத்தை செய்கிறேன் நான் யாரை எதிர்த்து நின்றாலும் கூட உனக்கு உனக்காக அதை செய்கிறேன் யுத்தம் செய்வது உனக்காக அதனால் உலா அகல ஒலா கூவத்தை பில்லா என்று நான் ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான் அதனாலே வாழ்க்கையிலே திறமை ஆற்றல் மேன்மை கல்வி நன்முயற்சி எது இருந்தாலும் சரி பொருளாதார பலம் இருந்தாலும் சரி மக்களுடைய வாக்கியம் இருந்தாலும் சரி வாழ்க்கையில் எதை கொண்டும் ஒரு மனிதன் அதை கொண்டு பெருமை கொள்வதோ என்னால் ஆனது என்று நம்புவதோ நிச்சயமாக வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கை இப்படி இருந்தது என்று சொன்னால் அதை கொண்டு பயன்பாடும் அதிகமாக இருக்கும் அதனுடைய பலாவலங்கள் நிச்சயமாக மேன்மையாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் உலகத்தில் அபிமார்களிலேயே தலை சிறந்த பேச்சாளர் செய்தி ஹத்தீபுல் நம்பியா நபிமார்களிலேயே ஆக சிறந்த பேச்சாளர் என்று அறியப்படக்கூடியவர்கள் சலாம் அலைக்கலாம் நபிமார்கள் பெயர் கேட்டால் அப்படி சொல்ல வேண்டும் நபிமார்களிலேயே ஆக சிறந்த பேச்சாளர் என்று வரலாறு சொல்லுகிறது குரான் அவர்களை பற்றி சொல்லி காண்பிக்கிறது ஏன் அவர்கள் ஹத்தீம் இல்லப்படியா நபிமார்களிலேயே சிறந்த பேச்சாளர் என்று சொன்னால் குரான் அதற்கு உண்டான மூன்று காரணத்தை சொல்லி காண்பிக்கிறது அதற்கு சுஹைப் இஸ்லாம் உடைய வார்த்தையிலே அவர் அவர்கள் சொன்னதை அல்லா குரான் சொல்கிறான் இலாமாக்கு முதலாவது அவங்க சொல்றாங்க நான் எதை உங்களுக்கு ஏவுகிறவனோ அந்த காரியத்தை வாழ்க்கையில் நான் செய்வேன் எதை உங்களுக்கு செய்யக்கூடாது என்று நான் சொல்கிறேனோ அதை நான் செய்ய மாட்டேன் மா உரியது அன் உஹாலிபக்கும் இலாமா அன்ஹாக்குமான எதை செய்யக்கூடாது என்று உங்களுக்கு நான் சொல்கிறேனோ அதை நான் என் வாழ்க்கையில் செய்ய மாட்டேன் ஒன்று இரண்டாவது நான் சொல்வதெல்லாம் ஏதாவது ஒரு இஸ்லாகை நன்மையை நாடித்தான் பேசுகிறேன் தனிப்பட்ட முறையில் யாரையும் தாக்குவதற்காக அல்லது உலகாதாய வேறு ஏதாவது நோக்கங்களுக்காக அதுவெல்லாம் என்னுடைய பேச்சில் இல்லை நான் நன்மையை நாடித்தான் அதனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சரி அதை கொண்டு ஏதாவது நன்மை உண்டாக வேண்டும் அதை கொண்டு ஏதாவது சீர்திருத்தம் உண்டாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் ஒரு வார்த்தையை பேசுகிறேன் அது அல்லாமல் என்னுடைய வார்த்தைக்கு இல்லை மூன்றாவது நான் ஆயிரம் விஷயங்களை சொல்லட்டும் அது உம்மத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது அது ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டுதான் அழகி தவக்கல் உமா உணவு இல்லா பில்லா எனக்கு ஏற்படக்கூடிய இந்த நல் உதவி என்பது ரப்பினுடைய பேரர்களை கொண்டு அல்லாது சுயமாக என்னுடைய வார்த்தையை கொண்டு ஆகிவிட்டது என்னுடைய முயற்சியை கொண்டு நடந்து விட்டது என்னுடைய காரியங்களை கொண்டு நான் எடுத்தது நான் எப்படி ஆகிவிட்டது என்பதல்ல அல்ல காரியங்களுடைய அசல் மூலகர்த்தா சக்தியை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டுதான் என்று அதற்கு செய்து நான் சுலாயிப் சொன்ன அந்த மூன்று வார்த்தைகள் அதனால்தான் உலகத்திலேயே நபிமார்களிலே சிறந்த பேச்சாளராக அதற்கு சுலாயிப் அலிப்பட்டால் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லி தருகிறது அருமையான பெருமக்களை முசா அலி இஸ்லாம் கேட்கிறாங்க இன்னைக்குள்ள மனிதர்களிலேயே ஆக சிறந்தவர்கள் யார் என்று உண்மையிலேயே சிறந்தவர்கள் யாராக இருக்க முடியும் அல்லாஹுத்தாரா ஒரு நபியாக தேர்ந்தெடுத்தவர்களை அனுப்பி இருக்கிறான் உலகத்தில் வந்த நபிமார்களிலேயே ஆக சிறந்த நபிகளை மூன்றாவது அவர்கள் சல்லாசலமுக்கு பின்னால் பிராகலை இஸ்லாமுக்கு பின்னால் ஆக சிறந்த நபி பூசாலை இஸ்லாம் ரப்பிடத்தில் உரையாடக்கூடிய ஆட்களை வழங்கி இருக்கிறான் உள்ள சுமா அஞ்சு நபிமார்கள்ல ஒரு ஆள் அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட திறப்பு பூசாலை இஸ்லாம் இடத்தில் கேட்கிறார்கள் இன்று வாழும் மனிதர்களிலேயே ஆயிரம்னாஸ் மனிதர்களை மிக சிறந்தவர் யார் என்று கேட்கிறார் முசாஹிஸ்லாம் பார்க்கிறாங்க எல்லாம் நம்மள நபியா தேர்ந்தெடுத்திருக்கலாம் உரையாடும் ஆற்றலை கொடுத்திருக்கிறான் உருள் லட்சமான அஞ்சு நபிமார்கள் ஒரு ஆளு என்றெல்லாம் நினைத்த மூசா அலை சலாம் நான் தான் சொன்னான் வார்த்தையில ஒண்ணு தப்பில்லை யதார்த்தம் அதுதான் வெளிப்படையாது ஆனால் அல்லாவுக்கு அந்த வார்த்தை ஒத்துக்கொள்ள அல்லாவுக்கு அந்த வார்த்தை ஆயிரம் திறமைகள் இருக்கட்டும் ஆயிரம் கல்வி இருக்கட்டும் எல்லாம் இருந்தாலும் நான் என்னால் அது அல்லாஹ் கத்துக்கிற அல்லாஹுத்தாலா அவனுடைய நாட்டத்தை கொண்டு ரப்பினுடைய நாட்டத்தில் எதுவோ அதுதான் என்று ஒழிக்காமல் நான் என்று சொன்னதுனால்தான் அல்லாஹு தாலா அதனால் ஹிதர் அலி இஸ்லாம் என்ற ஒரு இறை நேசனத்தில் சென்று பாடம் படித்துவார் என்று அல்லாஹுத்தாலா அனுப்பினான் அவரிடத்தில் சென்று பாரம்பரிய அனுப்பினான் ஏன் என்று சொன்னால் மனிதன் எவ்வளவு உயர் நிலையில் இருந்தாலும் சரி எவ்வளவு உச்சமான நிலையில் இருந்தாலும் சரி காரியங்கள் அனைத்தும் ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டும் அவனுடைய முடிவை கொண்டும் நடக்கிறது வெளிப்படையான நிலையிலே முயற்சிகள் இருக்கலாம் அதிலே வேண்டாம் என்று சொல்லல செய்யத்தான் செய்யணும் திறமையை உண்டாக்க வேண்டும் முயற்சி செய்ய வேண்டும் ஆனால் முடிவை ரப்பிடத்தில் கொடுத்து விடக்கூடிய ஒரு தன்மைதான் ஒரு ஈமானுடைய உயர்ந்த பண்பு என்பதை மார்க்கவன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார் அதற்கு செய்துனா யாக்கூப் அலை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணதிலே சகோதரர்கள்லாம் வந்து கேக்குறாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எங்களோட அனுப்புங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எங்கரோட அனுப்பங்கள் என்றுCategoryID செய்கிறார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க இன்னி அகாபு யஅகுலஹு ருபூ வ நீங்க கொஞ்சம் கவனம் இல்லாம இருக்கும் பொழுது என் பிள்ளை ஓனாய் அதுல அடிச்சிடக்கூடாது அப்படின்னு அப்படினு சொன்னாங்க அவங்க சொன்னாங்க லைன் அகுலஹு வ நஹுஸ்பா ஏளோ ஆட்கள் మిక வரகை வலிமை மிக்கவர்கள் ஒரு பெரிய கூட்டம் நாங்கள் இருக்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது எங்களை மிச்சு எங்களை மிஞ்சி எப்படி வந்து அதை அடித்து செல்லும் அப்படின்னு சொன்னாங்க அதற்கு செய்தனாய் அகூ அலிஸ்லாம் சகோதரர்களோடு அனுப்பி வைத்தார்கள் சகோதரர்களோடு அனுப்பி வைத்தார்கள் நாங்கள் இவ்வளவு வலிமை வைக்கவர்கள் இருக்கிறோம் பின்னால் நிறைய வரலாறுகள் நடந்தது என்று சொன்னாலும் கூட இதுவா காணமாயிட்டான் பின்னால அவங்க கிடத்த தூக்கி போட்டாங்க அது எது சம்பவங்கள்லாம் புறாண்டு வருது ஆனால் அதே அபு அலிஸ்லாம் பின்னால் யூஸ் அலிஸ்லாமை தொலைத்து பல வருஷங்கள் ஆனதற்கு பின்னால் வரலாற்றிலே ஒரு செய்தியிலே நாற்பது வருஷம் என்று கூட வருகிறது அதற்கு பிறகு புன்யாமியனை அனுப்பி வைக்கும்படி இன்னொரு மகன் புன்யாமியனை அனுப்பி வைக்கும்படி கேட்ட பொழுது அதற்கு அப்புலாம் சொன்ன வார்த்தை குரான் ஒரு பாடத்தை நமக்கு சொல்கிறார் வாழ்க்கையில நம்முடைய திறமையால் முயற்சியால் சக்தியால் கல்வியால் ஆற்றலால் பொருளாதாரத்தால் மக்கள் செல்வத்தால் இதை கொண்டெல்லாம் இப்படி நடந்து விட்டது என்று எண்ணுவது என்பது இருக்கிறதே ரப்பினுடைய அந்த தவக்குளுக்கு மாற்றமானது ரப்பின் பக்கம் உள்ள அந்த ஒரு நிலைக்கு சேருவது அவன்பால் தான் சேரவே ஆயிரம் விஷயங்கள் இருக்கின்றன அதற்கு செய்தனா முகமது ரசூல் செல்லும் அவர்கள் சங்கையான தாய்களே நின்று சொன்னார்களே அல்லா மின்னி கபில் யா அல்லா நான் வாய்ப்பானது எனக்கு தெரிந்த முயற்சிகளை செய்து விட்டேன் ரப்பே முன்புறத்திலிருந்து எனக்கு ஆற்றத்தை ஆற்றலை ரப்பே நான் சொல்ல வேண்டிய முறையில் ஏதாவது குறைவு செய்து விட்டேனோ என்று எண்ணுகிறேன் என்று சொன்னார் சொன்னால் சில அப்படி சொல்ல முடியுமா இல்லா அப்படி ரசு ஏன் சொன்னார் என்று சொன்னால் ரப்பினுடைய குதிரத்தின் மீது வல்லமையின் மீது ஆற்றலின் மீது இந்த உம்மத் எப்படிப்பட்ட ஒரு நிலையை பார்வை ஆக்கி கொள்ள வேண்டும் என்று உலகத்தாருக்கு படிப்பை சொல்வதற்கு ஆசை அலி இஸ்லாம் அவர்கள் அனுப்பி வைக்கும் பொழுது சொன்னார்கள் அப்பொழுது அவர்கள் பாதுகாப்பவர்களில் அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான் பாதுகாப்பவர்களில் அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான் என்று ரப்பின் மீது பாரத்தை சுமத்தி அதற்கு குன்யாமின் அலை இஸ்லாமியை அனுப்பி வைக்கிறார்கள் புன்யாமின் போனவர் திரும்பி பத்திரமாக வந்தார் என்பது மாத்திரமல்ல காணாமல் போன கிடைப்பதற்கு காரணமாக இருந்தார் உண்மையானவர்களே அல்லாஹ் நமக்கு எல்லா மேன்மைகளையும் வழங்க வேண்டும் எல்லா மென்மைகளை வழங்க வேண்டும் திறமையை ஆற்றலை பொருளாதாரத்தை சிறந்த அறிவு ஞானத்தை எல்லாவற்றையும் வழங்கினாலும் ஆயிரம் முயற்சிகள் நாம் செய்தாலும் அதனுடைய முடிவை தருபவனும் அதற்குண்டான முடிவை தரக்கூடிய ஆற்றல் பெற்றவனுமாக ரப்ப இருக்கிறான் என்ற ஒரு நம்பிக்கையை நம்முடைய உள்ளத்தின் அடித்தளத்தில் பதி வைக்கக்கூடிய செய்திதான் ஹவுகலா என்ற வார்த்தை இல்லா பில்லா என்று சொல்கிறோமே ஹவுகலா என்ற வார்த்தை அந்த என்பது சொர்க்கத்தினுடைய உன்னதமான உயர் உள்ளது என்று மார்க நமக்கு சொல்லி காண்பிக்கிறது தாலா நம்முடைய திறமையை நம்முடைய முயற்சியை நம்முடைய ஆற்றலை நம்முடைய பொருளாதாரத்தை ரப்புக்கு நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய மேன்மைகளை எல்லாம் இன்னும் உயர்வாக்கி தர வேண்டும் ஆனால் அந்த காரியத்தினுடைய இறுதி முடிவு அந்த காரியத்தை செய்யக்கூடிய ஆற்றலையும் அதனுடைய முடிவு செய்வதுமாக அல்லாஹ் இருக்கிறான் இந்த நம்பிக்கையை உள்ளத்தின் அடித்தளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அல்லாஹு விளங்கும் ஆற்றலை தந்தருள்வானா நம்முடைய காரியங்களை அல்லாஹ் சீராக்கி அருள் உரிவானா நாம் அறிந்து அறியாத எல்லா விதமான காரியங்களுடைய நுட்பத்தையும் நமக்கு அறிவித்து தந்து அதை அல்லாஹ் வெற்றிகரமானதாக ஆக்கி அருள் உரிவானாக ஆமீன் ஆமீன் யார் ரொம்ப நாளமேன் واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم